இது எல்லாமே வெள்ளை வேளாண் மரம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது அதிகமாக எந்த இடத்துல பழங்காலத்தில் வந்து இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா, கரை ஓரங்களில் வந்து அதிகமாக வந்து இருந்தது. அதற்கடுத்து சுண்ணாம்பு கலந்த மண்ணில் வந்து அதிகமாக வந்து இருந்தது. இது தண்ணீர் ஓரளவு தாங்கும். நாட்டு கருவேலை, நாட்டு கருவேலைன்னு சொல்கிறோம், அது கருப்பு கருவேலை. நாட்டு கருவேலை வந்து நன்றாக தண்ணீர் தாங்குகிற இடத்துலையும் வரும். ஏன்னா அது நன்றாக வைரம் பஞ்சிருக்கும். இது அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வெள்ளை வேளாண் மரம் தான். இது நம்ம இயற்கை விவசாயத்துக்கு நம்ம பூச்சி விரட்டியாகவும் இதனுடைய பட்டைகளை வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் பொது சொத்து தான், எதுவுமே அதாவது சுண்ணாம்பு கலந்த மண்ணில் வந்து அதுவும் நீர் தேங்குகிற இடத்துலையும் ஓரளவு ஒன்றும் வரும். அதுவும் அதிகமாக வந்து கரை ஓரங்களில் வந்து இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த வாரம் வரணும். நீர்நிலைகள் ஓரத்தில் வந்து ஓடைகள், கண்மாய்கள், குளங்கள் ஓரத்துல எல்லாம் அதிகமாகவே இந்த வெள்ளை வேளை மரம் வந்து இருந்தது. இது நம்ம பூச்சி விரட்டியாக நம்ம பயன்படுத்தியிருக்கோம் பழைய காலத்தில். அதாவது சுமார் ஒரு நாற்பது வருடம் முன்னாடி உடம்பு முறுக்கேற்றுறதுக்கு ஒரு விதமான பானம் ரெடி பண்ணுறதுக்கு இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, இதனுடைய பட்டையை. இது அதிகமாக வந்து விறகுக்கு தான் பயன்படுத்துவாங்க. மற்றபடி நம்ம நாட்டுக்கருவில கூட நம்ம மண்வெட்டி செய்கிறதுக்கு, உத்தரம் செய்கிறது கூட நாட்டுக்கருவில வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் இது வந்து அந்தளவுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. இது வந்து கொஞ்சம் கடினத்தன்மை, அந்தளவுக்கு கடினத்தன்மையாக இருக்காது. ஓகே, நன்றி, வணக்கம்.